Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். குரோதி வருடம் தமிழ் வருடத்தில் முப்பத்தி எட்டாவது வருடமாக வரக்கூடிய இந்த குரோதி வருடம், கடுமூர்க்கத்தனமாக கோபமாக இருக்கக்கூடிய இந்த வருடமானது பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒன்பது நான்குக்கு சூரிய பகவான் அஸ்வினி ஒன்னாம் பாதத்துக்குள் மீனத்தில் இருந்து பெயர்ச்சியாகி செல்லக்கூடிய வேளையில் பிறக்கிறது. அனைவருக்கும் Jothida Vidiyal சந்தாதாரர்கள், எங்களுடன் இணைந்திருக்கக்கூடிய நேயர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த குரோதி வருடத்துல கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப அவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும் இல்லையா? அதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா அஞ்சுல குரு உட்கார போறாரு. அவரு உங்களுடைய பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், உங்க வீட்டையே பார்க்க போறாரு. அது எவ்வளவு சிறப்பு பாருங்க. அப்ப அதை குரு கொடுக்க போறாரு. சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கடைசி ஏழரை வருடம் இருந்தாலும் கூட அவர் நான்கு என்கின்ற சுகஸ்தானம் எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுகம் கெடும். ரொம்ப கெடுக்கலாம் மாட்டார். வண்டியில் போகும்போது ஏதாவது பிரச்சனையை கொடுப்பார். இல்லை அம்மா உடம்பு நிலையில கொடுத்து உங்களை பதட்டம் அடைப்பார். எட்டாம் இடம் மறைமுகமாக யாராவது உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாங்க. சரிங்களா? ஆயிலுக்கு கண்டம்லாம் கொடுக்கவே மாட்டார். சரிங்களா? அதில் ஏதாவது உடல் உபாதைகள், இல்லை காலில் பிரச்சனை, காலில் அடிபடுறது, இதை மாதிரி சின்ன சின்னது தான் கொடுப்பாரு. விரயத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அங்கே கொடுப்பாரு. எப்படி அப்படின்னா இந்த விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அஞ்சில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப பலமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அது சுப விரயமாக மாற்றி இந்த குரோதி வருடத்தில் கொடுக்க போகிறாரு. மூணுல ராகு, மூணுல ராகு நிற்கிறது நல்லதுங்க. அசட்டு தைரியம், அசட்டு துணிச்சல்ல உங்களை சூப்பராக தூக்கி போடும். ஒம்பது பாக்கியஸ்தானத்துக்குள்ளே கேது இருக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய உன்னதத்தை அப்பா வயசுல இருக்கக்கூடியவர்களாக கேள்வி நாணத்தினாலேயோ இல்லை சொல் புத்தியினாலேயோ உங்களை நீங்கள் புனிதப்படுத்துவதற்கு ரெடியாக வச்சிருக்காரு சனி பகவான். அதை தான் அங்கே பண்ண போகிறாரு. இந்த சனியும் கேதுவுமே அதை தான் அங்கே பண்ண போகிறாங்க. அப்போ நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்? என்கிட்ட அதாவது எந்த சொல் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றும், எந்த வா எந்த பழமொழியோ எந்த வார்த்தையோ வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றி புறம் போட்டு தூக்கி போடும் அப்படின்னு தெரியாது. சரிங்களா? அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு புத்திசாலித்தனம். அப்போ இந்த மொத இடத்துல இருக்கக்கூடிய மகர ராசி தான் இந்த குரோதி வருடத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போகுது. அஞ்சில் இருக்கக்கூடிய குருவுக்கு திருச்செந்தூரம், ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு திருநள்ளாறும், அதே மாதிரி இந்த செவ்வாயினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கண் முருகனுக்கும் சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குரோதி வருடம் டாப்பில் இருக்கக்கூடிய ராசியாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வதற்கு கிரகம் ரெடியாக இருக்க, அதுக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது விருச்சிக ராசி. உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய், அவரே இந்த வருடத்தோட ராஜா. சரிங்களா? அப்போ குரு ஏழில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ அவருடைய உங்கள் ராசியை ஏழாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி அவர் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு உன்னதமான ஒரு பலனை அந்த இடத்துல உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ அது ஒரு சிறப்புங்க. சரிங்களா? நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், நீங்கள் சொல்லலாம், ஏம்மா நாங்கள் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிறோமேம்மா, அப்போ எங்களுக்கு வந்து அவதிகள் வராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லைங்க, வருவதற்கான வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா அவர் அஷ்டம சனியில் பாதி இருந்தாலும் கூட ஆறாம் இடம், பத்தாம் இடம், ஒன்றாம் இடத்துல பார்க்குறாரு, உங்கள் இடத்தையே பார்க்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது உங்களை என்ன பண்ணுவார், ஏதாவது உங்களை கொஞ்சம் மந்தப்படுத்துவார். ஆனால் குரு என்ன பண்ணுவார், ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்கள் ராசியவே இல்லை வா நீ இருந்து வேலை பாருன்னு உங்களை வேலை பண்ணுவார். அப்போ குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, லாபத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு நம்ம வேலை செய்யணுங்கிற அந்த ஒரு முயற்சியை எடுக்க வைக்கிறதுக்கு வச்சு அது மூலியமாக லாபத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு. அடுத்தது அஞ்சில் ராகு. என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று, உங்களுடைய சுய புத்தியை நல்லா தெளிவாக வச்சுக்கிங்க, பெருசாக ஆசைப்படாதீங்க, அது ரொம்ப முக்கியம். லாபஸ்தானத்தில் கேது இருக்கும் பொழுது தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா கேது செவ்வாய் மாதிரி செயல்படுவார். இந்த வரச ராஜாவே செவ்வாயாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பலனையை கொடுக்கறதுக்கு ரெடியாக நிற்கிது இந்த குரோதி வருடம். அப்போ நான் அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழில் இருக்கக்கூடிய குருவுக்கு வந்து திருச்சி உத்தமர் கோயிலுக்கு சென்று விட்டு, நாலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சோழவந்தானில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்து, அடுத்தது இந்த வருடத்துடைய ராஜாவாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு உள்ள முருகன் கோயிலாக கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சாலையில் அமர்ந்திருக்கக்கூடிய பொன்மலை முருகர் கோயிலில் சென்று வழிபாடு செய்து அந்த மயிலுக்கு முன்னாடி நின்று நீங்கள் முருகனை தரிசிக்கும் பொழுது ஒரு பக்கம் நடராஜர், இந்த பக்கம் சோமசகந்தராக இருந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுப்பதற்காக குரு மங்கள யோகத்தில் உங்களுக்கு உங்களுடைய செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியே போய் அமர்ந்து இருக்கும் பொழுது இந்த குரோதி வருடத்தில் ரெண்டாவது டாப்பில் இருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி தான். அடுத்தது மூன்றாவது ராசி மேஷ ராசி. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய். குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து உக்காந்து ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல சர்வீஸை கொடுப்பீங்க, நல்ல வேலையை கொடுப்பாரு, மறைமுக வருமானத்தை கொடுப்பாரு, நீண்ட ஆயுளை கொடுப்பாரு, நோய் நொடியை நீக்குவார், நல்ல தொழில் விருத்தியை கொடுப்பாரு. அதே காலகட்டத்தில் நல்ல ப்ரமோஷன் இவற்றையெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சரிங்களா? ஆனால் பதினொன்றில் லாபஸ்தானத்துக்குள் சனி அமரும் பொழுது நல்ல இடத்துல உட்காந்து ஒன்று அஞ்சு எட்டை பார்ப்பார். எட்டாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்கறதுனால உங்களுக்கு பாதிப்பு வராது. சுய புத்தியில் ஆணவத்தை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நின்னீங்க அப்படின்னா உங்களுடைய அகங்காரத்தையும் கோபத்தையும் குறைச்சிங்க அப்படின்னா சூப்பராக நிற்கலாம். அதை மட்டும் குறைச்சிக்கிங்க. பன்னெண்டில் இருக்க ராகு எதையாவது கொஞ்சம் விரயம் பண்ணுவார்.
ஆறில் நிற்கிற கேது இழுத்து பிடிப்பார். ஆறில் கேது நின்னா நல்லது. தொழில், வேலை இவற்றுக்கெல்லாம் சூப்பராக இருந்து வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக மேஷராசிக்கு அமர்ந்திருக்கும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், மேஷராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய குருக்கு திருலோக்கியும், பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சோழ வந்தானும், இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கந்தசஷ்டி கவசத்தை உன்னுடைய அரங்கேற்றம் பண்ணக்கூடிய பாலதேவராயனுக்கு முருகப்பெருமான் கனவில் வந்து சென்னிமலையில் வந்து அரங்கேற்றம் பண்ணு அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த சென்னிமலை முருகனை ரெண்டு திருமுருகங்கள் எட்டு கைகளோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்தீர்கள் என்றால் குரோதி வருடத்தில் மூணாவது டாப்பில் இருக்கக்கூடியது மேஷராசி. அடுத்த டாப்பில் இருக்கக்கூடிய நாலாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பாக்கியத்தில் குரு பகவான், ஆறுல சனி. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று மூன்று அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது உங்க பார்க்கும் பொழுது நல்ல ஒரு சுய நினைவோடு சுய புத்தியோடு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு செயல்பட்டு நல்ல முயற்சி நல்ல சுய புத்தி அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைய கொடுப்பாரு, சுய புத்தியை கொடுப்பாரு. உங்களுடைய பாட்டனார் மூலியமாக இருக்கக்கூடிய கர்மாவையெல்லாம் கழிப்பதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி ஆன்மீகம் திதி இவற்றையெல்லாம் கொடுத்து பித்திரு வழிபாட்டையெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஆறில் சனி நின்னா ரொம்ப சிறப்பு, எதிரி நிற்க மாட்டாமாங்க. எட்டு பன்னெண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது முயற்சி ஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்கும் பொழுது சனி தடுத்தாலும் குரு உங்களுக்கு புஷ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்காக வீடு மனை இடம் இவற்றுக்கெல்லாம் சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பை கொடுப்பாரு. எட்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது மறைமுகமான வருமானங்கள் மறைமுகமாக இருந்து உங்களுக்கு நல்லது செய்வதற்காக மேன் பவர் சப்போர்ட் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். ஏழுல இருக்கக்கூடிய ராகு கலத்தரத்தோடு வம்பு, உற்றாரவரோட வம்பு வழக்கு இவற்றையெல்லாம் கொடுத்தாலும் கேது அவர்கள் மூலியமாக உங்களுக்கு தொந்தரவு வந்தாலும் பரவாயில்ல, இப்ப செய்ய பின்னாடி பலன் கிடைக்கும். ஒண்ணுல கேது இருக்கும் பொழுது இந்த உறவுகளுடைய தன்மையை புரிந்து கொள்வதற்காக, வாழ்க்கையின் தன்மையை புரிந்து கொள்வதற்காக கேது உங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாரு. கேது இருக்கும் பொழுது தொழில் விருத்தி இவற்றையெல்லாம் நல்லது செய்வதற்காக குருவும் நல்ல நிலையில் குரு கேது இணைவு சூப்பராக கொடுத்துட்டு போயிடுவாரு. ஒன்பதில் இருக்கக்கூடிய குருக்கு அகரம் கோவிந்தவாடி காஞ்சிபுரத்தில் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யணும். ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நிம்மேலி ஸ்ரீ விஸ்வநாதர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யணும். செவ்வாய் அதிதேவதையாக இந்த வருடத்தில் இருப்பதனால் குரோதி வருடத்துக்குனுடைய அதிதேவதையாக முருகப்பெருமான் சஷ்டி திதியில் பிறப்பதனால் குற்றாலத்துக்கு அருகில் மலையில் இருக்கக்கூடிய திருமலை ஆண்டவர் என்கின்ற அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது திருமலை ஆண்டவர், திருமலை குருபரன், திருமலை வடிவேலன் என்று சொல்லக்கூடிய முருகனை வழிபாடு செய்தீர்கள் என்றால் குரோதி வருடத்தின் நான்காவது டாப்பாக இருக்கக்கூடியது கன்னி ராசி. அடுத்தது கடகராசி.
இது ஐந்தாவது டாப்பில் இருக்கக்கூடிய ராசி. ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்தில் குரு, அவர் மூன்று அஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கும்பொழுது முயற்சி வெற்றி அடையும், சுயபுத்தி நல்லா செயல்படும், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சப்போர்ட்டாக உங்களை மதிப்பாங்க, சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அஷ்டமத்து சனி இருந்தாலும் கூட நீங்கள் முடிவெடுக்கக்கூடியதில் தடுமாற்றங்கள் இருக்குமே தவிர தொழிலில் சில பிரச்சனைகள் வரும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். சுயபுத்தி என்கின்ற இடத்த குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால அதை எல்லாத்தையும் உங்கள் சுய புத்தியினால் தடுத்து ஸ்ட்ராட்டஜி போட்டு நீங்கள் வெளியில் வருவதற்கான வாய்ப்பை இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கிறார்கள். அதே காலகட்டத்தில் இந்த வருடத்தினுடைய ராஜா உங்கள் ராசியில் நீச்சமாகிறதுனால கொஞ்சம் கோபத்தை குறைச்சி அடக்கி வாசிக்கிற தன்மையை இங்கே இருந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு. பெரியோர்களை மதிக்கிங்கிற தன்மையை கொடுத்துட்டு போயிடுவார். ஒம்போதில் இருக்கக்கூடிய ராகு உங்களோட திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள், வெளிநாட்டு பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்பை கொடுக்கும். மூணில் இருக்க கேது சுயமாக உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் தொழில், வேலை, இடமாற்றம் இவற்றுக்கெல்லாம் கொடுத்து உங்களை உன்னதப்படுத்துவதற்காக இந்த ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடியது கடகராசி. குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் முதலிடத்தில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக நல்ல பலனை மகர ராசியும், இரண்டாம் இடத்தில் விருச்சிகமும், மூன்றாம் இடத்தில் மேஷமும், நான்காம் இடத்தில் கன்னியும், ஐந்தாம் இடத்தில் கடகமும் கொடுத்து இந்த ஐந்து ராசிகள் ரொம்ப டாப் ஐந்தில் இருக்கக்கூடிய ராசிகளாக இருக்கிறார்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே கொடுத்திருந்தேன் உங்களுக்கு. பதினொன்றில் குரு இருக்கும் பொழுது தென்திட்டைக்குடிக்கு போகணும். எட்டில் சனி பகவான் இருக்கும் பொழுது திருமேச்சூருக்கு செல்லணும். குரு பகவான் உங்க ராசியில் உச்சமாகிறதுனால திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வரணும். இவ்வாறாக செய்தால் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் டாப்பில் இருக்கக்கூடியவராக இந்த குரோதி வருடம் இருக்கும். அனைவருக்கும் இனிய குரோதி வருட நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.